ஒரு காலத்தில் ஒரு பெரிய காடு. அந்த காட்டில் ஒரு பெரிய சிங்கம் இருந்துச்சு. அந்த சிங்கம் பசியாக இருந்தால் யாரையும் பிடிச்சு சாப்பிடும். மான், குரங்கு, முயல் யாரு வந்தாலும் ஓடவே முடியாது. அந்த சிங்கம் நாளுக்கு நாள் ரொம்ப பெரிய பிரச்சனையாக ஆயிடுச்சு. அதனால எல்லா விலங்குகளும் ஒன்று சேர்ந்து ஒரு பெரிய திட்டம் போட்டாங்க. ஒரே ஒரு விலங்கு மட்டும் சிங்கத்திற்கு உணவாக போகட்டும், அதாவது ஒரு நாள் குரங்கு, ஒரு நாள் மான், ஒரு நாள் முயல் அப்படின்னு ஒப்பந்தம் பண்ணிக்கிட்டாங்க. அப்படி ஒரு நாள் வந்துச்சு. அந்த நாள் நம்ம சிங்கத்திற்கு சாப்பாடு யார் தெரியுமா? நம்ம சின்ன சுட்டி முயல். முயல் ரொம்ப சின்னது, ஆனால் ரொம்பவே அறிவாளி. முயல் என்ன பண்ணுச்சு தெரியுமா? முயல் ரொம்ப லேட்டாக போச்சு, ஓடவே இல்லை. மெதுவா மெதுவா குதித்து குதித்து போச்சு. இதையெல்லாம் பார்த்து சிங்கம் ரொம்ப கோவப்பட்டுச்சு. ஏ முயலே, நீ தான் இன்று என் சாப்பாடு. நீ இவ்வளவு லேட்டா வந்திருக்க, என்ன காரணம்? முயல் ஒன்றும் பயப்படலை. அது கத்திக்கிட்டே சொல்லுச்சு, ஐயோ சிங்கராஜாவே, நான் நேரத்துக்கே வந்தேன். ஆனால் வழியில வேற சிங்கம் என்னை துரத்துச்சு. அது சொல்லுது நான் தான் இந்த காட்டோட உண்மையான ராஜான்னு. இதை கேட்ட சிங்கம் கோவமா எந்திரிச்சிச்சு. யார் அந்த சிங்கம்? நான் தான் இந்த காட்டோட ராஜா அப்படின்னு கத்துச்சு. முயல் உடனே சொன்னது, அந்த சிங்கம் ஒரு கிணத்துக்குள்ள இருக்கு, நீங்க வந்து பாருங்க சொல்றேன்னு சிங்கத்தை கிணத்துக்கு கூட்டிட்டு போச்சு. சிங்கம் கிணத்துக்குள்ள எட்டி பார்த்துச்சு. அதுக்குள்ள தன்னோட படம் தெரிஞ்சிச்சு. ஆனா சிங்கம் என்ன நினைச்சிச்சு தெரியுமா? அது வேற சிங்கம் தான் அப்படின்னு நினைச்சிச்சு. கிணத்துக்குள்ள விழுந்துருச்சு. சிங்கம் கிணத்துக்குள்ள விழுந்த உடனே முயல் மெதுவா திரும்பி குதிச்சுக்கிட்டே விலங்குகளோட கூட்டத்துக்கு போச்சு. ஆனா முயல் சிரிச்சுக்கிட்டே வந்ததால அனைத்து விலங்குகளும் சத்தமா கைத்தட்டினாங்க. யானை சொன்னது, முயலை நீ ரொம்ப அறிவாளி, இந்த பிசாசு சிங்கத்தை நீயே தோக்கடிச்சிட்ட. விலங்குகள் எல்லாம் முயலை தூக்கி கொண்டாடின. முயலுக்கு ஒரு தங்க கிரீடம் வச்சாங்க. சின்னவனா இருந்தாலும் பரவாயில்லை, அறிவாளியா இருந்தா பெரிய சிங்கத்தையும் ஜெயிக்க முடியும்.